வணக்கம். அரசியல் A To Z. Thiru Muniyappan Duraisamy, அரசியல் ஆலோசகர். தேசிய ஜனநாயக கூட்டணி பதினெட்டாவது மக்களவை தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. என்டிஏ கூட்டணி நாற்பது கட்சிகளுடன் பதினெட்டாவது நாடாளுமன்ற தேர்தலில் களமிறங்கி போட்டியிட்டார்கள். அவைகளில் பெரிய கட்சிகள் என்றால் ஒன்று தெலுங்கு தேசம் கட்சி, இரண்டு ஜனதா தள் யுனைடெட், மூன்று ஜனதாதளம் செக்யுலர், நான்கு லோக் ஜனசக்தி பார்ட்டி, ஐந்து சிவசேனா சிந்தே வழி, ஆறு ராஷ்டிரிய லோக்தள், ஏழு என்சிபி அஜித் பவார் வழி போன்ற கட்சிகள் ஆதரவுடன் களமிறங்கியது. என்டிஏ கூட்டணியின் தலைமை பாரதிய ஜனதா கட்சி ஏற்றுக்கொண்டது. பாரதிய ஜனதா கட்சி அதிக தொகுதிகளில் வெற்றி பெற்ற பனிரெண்டு மாநிலங்கள்: உத்தரப்பிரதேசம் முப்பத்தி மூன்று தொகுதிகள், மத்திய பிரதேசம் இருபத்தி ஒன்பது தொகுதிகள், குஜராத் இருபத்தி ஐந்து தொகுதிகள், ஒடிசா இருபது தொகுதிகள், கர்நாடகா பதினேழு தொகுதிகள், ராஜஸ்தான் பதினாலு தொகுதிகள், மேற்கு வங்காளம் பனிரெண்டு தொகுதிகள், பீகார் பனிரெண்டு தொகுதிகள், சத்தீஸ்கர் பத்து தொகுதிகள், அசாம் ஒன்பது தொகுதிகள், மகாராஷ்டிரா ஒன்பது தொகுதிகள், தெலுங்கானா எட்டு தொகுதிகள். என்டிஏ கூட்டணி கட்சிகளான தெலுங்கு தேசம் பதினாறு தொகுதிகள், ஜேடியு பனிரெண்டு தொகுதிகள், சிவசேனா சிந்தே வழி ஏழு தொகுதிகள், லோக் ஜனசக்தி பார்ட்டி ஐந்து தொகுதிகள், ஜனதாதள் செக்குலர் இரண்டு தொகுதிகள், ஜனசேனா இரண்டு தொகுதிகள், ராஷ்டிரிய லோக்தள் இரண்டு தொகுதிகள், என்சிபி அசித் பவார் ஒரு தொகுதிகள் வெற்றி பெற்றார்கள். தேசிய ஜனநாயக கூட்டணி நாற்பது கட்சிகள் ஆதரவுடன் இருநூத்தி தொண்ணூத்தி மூன்று நாடாளுமன்ற தொகுதிகளில் வெற்றி பெற்று என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைத்துள்ளது. நன்றி, வணக்கம்.